அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதிவராகி யூடியூப் சேனல். நாளைக்கு ஏப்ரல் மாசம் பதினொன்னாம் தேதி வெள்ளிக்கிழமை, வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய பங்குனி உத்திரம் நாளைய நாள்ல நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட அதிசக்தி வாய்ந்த நாள்ல ஆறு மிளகு ஒரு ரூபாயோட இப்ப நான் சொல்ல போற ரகசிய பொருளை நீங்க சேர்த்து வச்சாலே போதும். நல்ல ஒரு பணவசியமும் தனவசியமும் நிச்சயமா உங்களுக்கு ஏற்படும். தினமும் பணம் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். நல்ல ஒரு கோடீஸ்வர யோகத்தையும் பணவசியத்தையும் இந்த பரிகாரம் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு நமக்கு வெள்ளிக்கிழமை. இது சுக்கிர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சுக்கிர பகவானோட அதிதேவதை தான் மகாலட்சுமி தாயார். அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாளா அமைஞ்சிருக்கு. அடுத்ததா நாளைய நாள்ல பங்குனி உத்திரம் நமக்கு இருக்கு. இந்த நாள் முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்தது. இந்த நாள்ல தான் முருகப்பெருமானுக்கும் தெய்வானைக்கும் திருமணம் நடந்ததா சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம வள்ளியோட அவதார தினமும் இன்னைக்குதான். பங்குனி உத்திர நாள்ல தான் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் ராமர் சீதை பெருமாள் மகாலட்சுமி தாயாருக்கும் திருமணம் நடந்ததா சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம இருபத்தி ஏழு கன்னியர்களை சந்திர பகவான் மனைவியா ஏத்துக்கிட்ட நாளும் இந்த நாள் தான். அந்த வகையில பங்குனி உத்திர நாள்ல முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து நாம வழிபாடு செய்யும் போது திருமணம் நடக்காம இருக்கிறவங்களுக்கு நிச்சயமா திருமண வரம் கைகூடி வரும்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல முருகப்பெருமான விரதம் இருந்து வழிபாடு செய்யும் போது வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். அதே மாதிரி வேலையில பதவி உயர்வும் கிடைக்கும். செய்கின்ற தொழில்ல எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லைங்கிறவங்க நாளைய நாள்ல விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க. விரதம் இருக்க முடியாதவங்க முருகப்பெருமானுக்கான வழிபாடுகளை நாளைய நாள்ல செஞ்சு பாருங்க. கண்டிப்பா அந்த முருகப்பெருமானோட அருளால உங்க வேண்டுதல் உடனடியா நிறைவேறும். இப்படிப்பட்ட பங்குனி உத்திர நாள் வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வந்திருக்கக்கூடிய அமைப்பு இன்னமுமே விசேஷமானது. முருகப்பெருமானுக்குரிய நம்பர் ஆறு, சுக்கிர பகவானுக்குரிய நம்பரும் ஆறு. அந்த வகையில நாளைய நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாளா அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட நாளை இந்த வீடியோவை பாக்குற யாருமே தவற விடாதீங்க.
சரி, இந்த வீடியோல நல்ல ஒரு பணவசியமும் தனவசியமும் ஏற்படுறதுக்கு நாம செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் என்னன்னு இப்ப தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தீங்கன்னாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இந்த பரிகாரத்துக்கு கிடையாது. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு ரூபாய் நமக்கு தேவைப்படும். கட்டாயமா ஒரு ரூபாய் நாணயத்தை மட்டும்தான் இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்தணும். இந்த ஒரு ரூபாய்க்கு ஆன்மீகத்துல முக்கிய பங்கு இருக்குன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த ஒரு ரூபாய் மகாலட்சுமி தாயாருக்கு உகந்தது. அடுத்ததா பணம் தான் பணத்தை ஈர்க்கும்னு சொல்லுவாங்க. நல்ல ஒரு பணவசியம் நமக்கு ஏற்படுறதுக்கு இந்த ஒரு ரூபாயை பயன்படுத்தி தான் இந்த பரிகாரத்தை நாம செய்ய போறோம். இப்போ இந்த பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடியே இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை மஞ்சள் கலந்த தண்ணீர்ல நனைச்சிட்டு ஈரம் இல்லாத மாதிரி சுத்தமான காட்டன் துணியை வச்சு நீங்க தொடச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததா நமக்கு ஆறு மிளகு தேவைப்படும். இந்த மிளகுக்கு விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மையும் கெட்ட சக்திகளை நீக்கக்கூடிய தன்மையும் ரொம்ப ரொம்ப அதிகம். இந்த மிளகுக்கு மருத்துவ ரீதியாவும் ஆன்மீக ரீதியாவும் முக்கிய பங்கு இருக்குன்னே சொல்லலாம். மிளகை வச்சு செய்யக்கூடிய பரிகாரங்கள் நிச்சயமா நமக்கு கை மேல பலனை கொடுக்கும். பணவரவுல இருக்கக்கூடிய தடைகள் நீங்கிறதுக்கும் வீண் வரைய செலவுகள் குறையறதுக்கும் அதே மாதிரி கடன் பிரச்சனை தீர்றதுக்கும் இந்த மிளகை இந்த பரிகாரத்துக்கு நாம பயன்படுத்துறோம். அடுத்ததா நமக்கு தேவைப்படக்கூடிய அந்த முக்கியமான ரகசிய பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா சுக்கு. இந்த சுக்கு முருகப்பெருமானுக்கு உகந்தது. சுக்குக்கு மிஞ்சின மருந்து இல்ல, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின தெய்வம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாட்கள்ல சுக்க வச்சு நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள் நிச்சயமா நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டை கொடுக்கும். ஒரு சிலருக்கு சுக்கு கிடைக்காது, நான் வெளிநாட்டுல இருக்கேன் என்ன பண்ணட்டும்னு சொல்லி கேட்பீங்க. இப்படி இருக்கிறவங்க சுக்கு பவுடரை கூட இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததா நமக்கு ஏதாவது ஒரு பேப்பரோ ஜிப்லாக் கவரோ அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு துணியோ இந்த பரிகாரத்துக்கு தேவைப்படும். எந்த கலர் துணியை வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கலாம். பேப்பர் எடுத்துக்கிறீங்கன்னா கோடு போடாத பேப்பரா எடுத்துக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்ப இந்த பரிகாரத்தை நாளைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா நாளைக்கு காலையில ஆறு மணியில இருந்து பத்து முப்பது மணி வரைக்கும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். ஏன்னா பத்து முப்பது மணியில இருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் நமக்கு நாளைக்கு ராகு காலமா இருக்கு. அதனால அந்த நேரத்தை தவிர்த்துக்கோங்க. இப்ப நான் சொன்ன இந்த குறிப்பிட்ட நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்ய முடியாதவங்க நாளைக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேல நைட்டு பத்து மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்திலையும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு காலையிலேயே இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு நீங்க பாருங்க.
ஏன்னா இந்த உத்திர நட்சத்திரம் நாளைக்கு சாயங்காலம் நாலு மணி பதினோரு நிமிடங்களுக்கே நமக்கு முடிஞ்சு போயிடுது. அதனால முடிஞ்ச அளவுக்கு காலை நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு பாருங்க. அப்படி முடியலன்னா பரவாயில்ல, சாயங்காலம் இப்ப நான் சொன்ன நேரத்தை நீங்க பயன்படுத்திக்கோங்க. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துகிட்டு உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா அந்த சுக்கு, ஆறு மிளகு, ஒரு ரூபாய் நாணயம், இது மூணையும் உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கிட்டு விநாயகர் கிட்டையும் உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் முருகப்பெருமான் கிட்டையும் மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் தீரணும், நல்ல ஒரு பணவரவு ஏற்படணும், கோடீஸ்வர யோகம் ஏற்படணும்னு சொல்லி நீங்க மனசு உருகி முக்கியமா எமோஷன்ஸோட பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய துணியில இந்த மூணு பொருளையும் வச்சு ஒரு முடிச்சா கட்டிக்கோங்க. பேப்பர் வச்சிருக்கீங்கன்னா அந்த பேப்பர்ல இதை மடிச்சு வச்சுக்கோங்க. இப்ப இந்த முடிச்சை எடுத்துக்கொண்டு போய் பீரோல பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீங்க வச்சிருங்க. வேற எதுவுமே செய்ய தேவையில்லை. இந்த முடிச்சு இருக்கக்கூடிய இடத்துல இருக்கிற தடைகளும் தோஷங்களும் நீங்கும். அதாவது பணவரவுக்கு இருக்கக்கூடிய தடைகளையும் தோஷங்களையும் இந்த மூன்று பொருட்களும் நமக்கு நீக்கி கொடுக்கும். நல்ல ஒரு பண வசியம் நிச்சயமா ஏற்படும். கோடீஸ்வரர்களா வாழக்கூடிய பாக்கியமும் நமக்கு கிடைக்கும். சரி, இப்படி வச்சிருக்கக்கூடிய இந்த முடிச்ச என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு மாசம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஒரு சில சமயங்கள்ல இந்த சுக்கு கொஞ்சம் உளுத்து போக ஆரம்பிக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா இந்த மிளகையும் சுக்கையும் கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. பேப்பர் வச்சிருந்தீங்கன்னா அந்த பேப்பரையும் நீங்க கால்படாத இடத்துல தூக்கி போட்டுடலாம். துணி வச்சிருந்தீங்கன்னா அந்த துணியை எடுத்து நீங்க வாஷ் பண்ணிட்டு மற்ற பரிகாரங்களுக்கு பயன்படுத்திக்கோங்க. எந்த கலர் துணியை வேணாலும் இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். அடுத்ததா அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்க எப்ப முருகன் கோவிலுக்கு போறீங்களோ அப்ப முருகன் கோவில் உண்டியல்ல நீங்க சேர்த்துருங்க. அப்படி இல்லைன்னா எளியவர்களுக்கு தானம் பண்றதுக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய பங்குனி உத்திர நாள்ல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் போது நிச்சயமா நல்ல ஒரு பணவசியம் ஏற்படுறத கண் கூட நீங்களே பாப்பீங்க. அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.